Tamilarasan Muthusamy channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்கா, அடிக்கடி இந்த சினிமா குறித்த வீடியோக்களை போடுவேன்னு உங்ககிட்ட உறுதி கொடுத்துருந்தேன் இல்லையா? அந்த வாக்கை சமீப காலங்களில் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு சினிமா சம்மந்தமாக தான் உங்ககிட்ட பேச போகிறேன். அப்படி என்னப்பா பேச போகிறேன் அப்படின்னாக்கா, சினிமா குறித்த நினைவுகளை பேச போகிறேன். ஒரு சினிமாவே நினைவாக இருந்துச்சுன்னா அந்த சினிமாவை எடுத்து பேசுறதுல தப்பு இல்லை இல்லையா? அப்படியாக மெமரிஸை வச்சு கிரியேட் பண்ண ஒரு அழகான மெமரி தான் சேரனின் autograph. அவருடைய அந்த கல்ட் கிளாசிக் படம் வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நவம்பர் ஃபோர்டீன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதனால என்னுடைய நினைவுகள் அந்த படம் சார்ந்து இருக்கக்கூடியவை, என்னுடைய ஸ்கூல், காலேஜ், ஒர்க் பிளேஸ், அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடந்து வந்திருக்கிறேன், என்ன மாதிரியான நினைவுகள்லாம் என்னுடைய மனசில் பொதிஞ்சிருக்கு. சொல்கிற மாதிரி ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே பொக்கிஷம் போல, ஐயோ பாட்டு தப்பா பாடுறேனே, அதனால் பாட்டு எனக்கு சரியாக தெரில. அந்த அளவுக்கு பொக்கிஷமாக மனசில் பதிஞ்சிருக்கக்கூடிய அந்த நினைவுகள்லாம் என்னுடைய ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மெமரிஸ்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அந்த படத்தை பற்றி உங்ககிட்ட பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலான்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அந்த படத்தை எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காதுங்க. சேரன் வந்துட்டு அப்படி அழகாக டைரக்ட் பண்ணியிருப்பாப்புல. அந்த கதை அவர் எடுத்துக்கொண்ட அந்த விதம் இருக்குல்ல, எத்தனையோ படங்கள் ஸ்கூல் பேக்ட்ராப்பில் வந்திருக்கலாம், காலேஜ் பேக்ட்ராப்பில் வந்திருக்கலாம். அந்த ஸ்கூலில், காலேஜில், ஒர்க் பிளேஸில் நம்ம இப்படியான ஆட்களை சந்திப்போம், ஒவ்வொரு காதல் மலரும், அழகான தோழிகள் அமைவாங்க. அதெல்லாம் கடந்து வந்து நம்ம மேரேஜ் லைஃப்குள்ளே என்ட்ராகிற அந்த விஷயம் இருக்குல்ல, இது எல்லாரோடைய லைஃப்லையும் காமனாக இருக்கும். என்ன மாதிரியான மொரட்டு சிங்கிள் லைஃப்பில் மட்டும் இருக்காது அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிறேன். ஆக்சுவலாக என்னன்னாக்கா பெரிய விஷயம்லாம் கிடையாது. நீ அவ்வளோ யோக்கியனா அப்படின்னு நீங்கள் கேட்குறது என்னுடைய காதில் விழுது. அப்படிலாம் கிடையாது. ஒரு ஆண்னு ஒருத்தர் இருந்தானாக்கா நிச்சயமாக ஒரு பெண் மேலே ஆசைப்படுவான். அதே போல் ஒரு பெண்ணுன்னு ஒருத்தர் இருந்தாங்கனாக்கா அவங்க ஆண் மேலே ஏதோ ஒரு ஆணை கடந்து போகிறப்ப ஆசைப்படுவாங்க இல்லையா? நமக்கு ஒரு பிடிக்கக்கூடிய ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் வந்து நம்ம அன்றாடம் சந்திச்சுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு வருஷமும் சந்திப்போம். அப்படி நிறைய பேர் மேலே நமக்கு ஈர்ப்பு ஏற்படும். சில பேர் மேலே ரொம்ப ஈர்ப்பு அஃபெக்ஷன்லாம் ஏற்படும். அப்போ கொஞ்சம் தைரியம் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் சேரனா மாறிடுவாங்க. தைரியம் இல்லாத ஆட்கள்லாம் பெஞ்சமினா மாறி சேரன் மாதிரியான ஆட்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் பெஞ்சமின் கேரக்டர் ஆக்சுவலாக என்னன்னா வந்து பெஞ்சமின் கேரக்டராக தான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம ட்ராவல் பண்ணியிருப்போம் இல்லையா? அப்போ பெஞ்சமின் கேரக்டருமே ஒரு அழகான கேரக்டர் தான், ஒரு அழகியல் கேரக்டர் தான். அதே போல் சேரன் கேரக்டருமே இப்போ ஸ்கூல் லவ் வந்துட்டு ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார் அவர். சேரன் வந்துட்டு எப்படின்னாக்கா ரெண்டு பேர் வந்துட்டு மாற்றி மாற்றி அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க. அந்த அஃபெக்ஷனுக்கான பேர் என்னன்னு கூட தெரியாது, அதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியாது. நிச்சயமாக அந்த புரிதல் இருக்கும், நம்ம ரெண்டு பேருக்கும் நமக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் இந்த ட்ராவல் எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ரெண்டு பேருமே ரெண்டு பேர் மேலேயும் அதிகமான அட்டென்ஷன் கொடுத்துப்பாங்க. ஸ்கூலில் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரியான ஸ்கூல் லவ்ஸ்லாம். அந்த ஸ்கூலில் வந்துட்டு எப்படி பிரிஞ்சு போகுனாக்கா காரணமே இல்லாமல் பிரிஞ்சு போகுங்க. அதுதாங்க இருக்கிறதுலே கொடுமை. ஸ்கூல் முடிஞ்சிடுச்சு, நானும் ஸ்கூல் முடிச்சிட்டேன், நீ எங்கேயோ போயிட்ட, நான் எங்கேயோ போயிட்டேன், உன் வீடு எனக்கு தெரியாது, என் வீடு எனக்கு தெரியாது, அப்படியே தெரிஞ்சாலும் நீ வேற ஊருக்கு படிக்க போயிடுவ, நீ வேற ஊருக்கு படிக்க போயிடுவ. இப்படியாக சூழ்நிலைகள் வந்துட்டு காதலை முறிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அபத்தமானது. ரெண்டு பேர் சண்டை போட்டு காதல் பிரிஞ்சு போகிறது கூட ஏற்றுக்கலாம். இல்லை ரெண்டு குடும்பத்தில் இருக்கவனுங்க வலுக்கட்டாயமாக பிரித்து வச்சு பிரித்து விட்டு அட்டூழியம் பண்ணுறதை ஏற்றுக்க முடியாது. இருந்தாலும் கூட அது கூட சரி பிரித்து தொலைஞ்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கலாம். ஆனால் என்னன்னே தெரியாமல் சுச்சுவேஷன் வந்துட்டு ஒரு காதலை கிரைசிஸ்குள்ளே தள்ளி, ஒரு பிரச்சனைக்குள்ளே தள்ளி அந்த காதலை முறிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாரு. அந்த ஆணும் பெண்ணும் வந்துட்டு கடைசியாக பேசிக்கிட்டு, நீ இதுக்கப்புறம் ஸ்கூல் வரமாட்டியா? ஆமாம் வரமாட்டேன். உனக்கு என்னப்பா, நீ வந்துட்டு ஆம்பளை பையன், நீ தாராளமாக படிக்கலாம், நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் என்னை படிக்க வைக்க மாட்டாங்கன்னு அங்கே சோஷியலாக அந்த பொண்ணை பேச வைக்கிறதா இருக்கட்டும், பெண்கள் வந்துட்டு எப்படியாக நடத்தப்பட்டாங்க காலங்காலமாக அப்படிங்கிறத அழகாக சொல்லிட்டு கடந்து போயிருப்பார் டேரக்டர். அப்போ இப்படியாக அந்த காதல் முறியறது இருக்குல்ல, என்னன்னே காரணமே தெரியாம டேய் என்னடா அது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை வந்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிருப்பாங்க. சேரன் கேரக்டர் ப்ளே பண்ணி தான் அந்த பையனும் வந்து கடந்து போவாப்புல. இப்படியாக அவருக்கு முதல் காதல் முடியும். அடுத்து சரி, இந்த ஸ்கூல் லைஃப்ல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? நீங்கள் என்னதான் வந்துட்டு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம கொலீக்ஸாக இருக்கட்டும், இவங்களாம் ஒவ்வொரு மாதிரியான பழக்கம். இப்போ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம ஒரு மெச்சூர் ஆனதுக்கப்புறம் ஒரு நட்பு இருக்கும், நிறைய அட்ராசிட்டிஸ் பண்ணியிருப்போம், நிறைய ரொம்ப கவனமாக சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்போம். அதே மாதிரி கொலீக்ஸ்னால் வந்துட்டு ஒரு ஃபார்மலான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருக்கும், ஹாய் பாய் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். ரொம்ப டீப்பராலாம் பெருசாக எல்லாரும் கூடயும் கனெக்ட் ஆகிக்க முடியாது, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரோட கனெக்ட் ஆக முடியும். ஆனால் ஸ்கூலில் அப்படி கிடையாது. ஒரு முப்பது பேர் இருந்தாலும் முப்பது பேரும் எப்படி சொல்கிறது, அவனுக்கு எந்த பயமும் இருக்காது, தயக்கமும் இருக்காது, எந்த அச்சமும் இருக்காது. இவன் இப்படிப்பட்டவனா இருப்பானா, அவன் அப்படிப்பட்டவனா இருப்பானா, ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேயே போக மாட்டான் இல்லையா? அது அப்படியான ஒரு வயசு, அழகான வயசு. யாரையும் யாரையும் நம்ம போயிட்டு ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவன் இப்படி தான் அப்படிலாம், அவன் என் ஃப்ரெண்டு, அவ்வளோதான், என் கூட சேர்ற கூட்டாளி, சண்டைனாலும் சண்டை, அடினாலும் அடி, அடிதடினாலும் ஓகே, எதுவாக இருந்தாலும் ஓகே, மறுநாள் போய் பேசுவோம், சிரிப்போம், கொல்லுவோம். எல்லா உணர்ச்சியும் வந்துட்டு எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் விசாலமாக அப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வயசுனாக்கா அந்த கல்லு பள்ளி காலம் தான். ஆக்சுவலாக அந்த ஸ்கூல் லைஃப் தான். இதில் அந்த பெஞ்சமின் கேரக்டரு அந்த ஸ்கூல் லைஃப்பில் கூட காமிச்சாங்களா என்னன்னு தெரியாது. இவர் திரும்ப வந்து அந்த காதலியை தேடி போகிறப்ப அந்த பிடிச்ச பொண்ணை தேடி, காதலின்னு சொல்றதா இல்லை பிடிச்ச பொண்ணுன்னு சொல்றதான்னு தெரியல, அந்த பிடிச்ச பொண்ணை தேடி போகிறப்ப ஒரு காமெடிஷன் வச்சிருப்பாங்க. என்னன்னாக்கா சேரன் வந்துட்டு ரொம்ப இமோஷனலாக கனெக்ட் ஆகிருப்பாப்புல, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு அந்த பொண்ணை சந்திக்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து மூ கல்யாணம் ஆகி மூணு குழந்தைகள் பிறந்திருக்கும். அந்த மூணு குழந்தைகள் விளையாடிக்கிட்டு இருக்கும். அப்போ இவங்கெல்லாம் பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு உள்ளே போயிடுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பார்வை பரிமாற்றம் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் கடந்து வந்துட்டு இவன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பாப்புல, பெஞ்சமின் சேரன் உட்காந்துட்டு இருப்பாங்க. நீங்களாம் மூணு பேரும் வந்துட்டு மல்லிகாவுடைய ப பசங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லுவேன். ஒவ்வொருத்தன் பேராக கேட்கும்போது ஒரு பையன் கிட்ட வந்து உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேரனை பார்த்து கேட்டோடனே செந்தில்னுவாரு. ஓ என் பேர் தான் உங்களுக்கா அப்படின்னு சொன்ன உடனே எமோஷன் ஆகி சேரன் வந்து கட்டி பிடிச்சிருவாரு. ஏன்னா நம்ம பேரை வந்து வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நண்பன் கூட இருக்க சும்மா இருப்பானா, பக்கத்துல மொத பையனை கூப்பிட்டு உன் பேர் என்ன? சுரேஷ். டேய் உனக்கு முன்னாடியே சுரேஷ்னு ஒருத்தர் இருந்திருக்காண்டா அப்படின்னு இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு அந்த காமெடியை இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு முன்னாடி சுரேஷ்னு ஒருத்தர் வந்திருக்கிறான், அது தெரியாம நீ வேற ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவான். அதை தாண்டி வந்து உன்ன மாதிரி நூறு செந்தில் இருக்கான் ஊர் உலகத்துல அப்படின்னு சொன்ன உடனே டென்ஷன் ஆகி சேரன் பொழிச்சுன்னு ஒரு அடி வைக்கிறதும் அது எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அந்த காமெடி சீனை யாருமே தவிர்க்க மாட்டாங்க. இன்னைக்கு ரீல்ஸ்லையும் கலக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆக்சுவலாக ஒரு நண்பனை நம்ம இன்னைக்கும் அப்படி தான் அப்ரோச் பண்ணுவோம். அவன் வந்து லைஃப்ல ஏதாவது ஒரு விஷயம் ஹார்ட்ஷிப்ல இருந்தாலும் அவனை கலாய்ப்போம், அவன் வந்து ஏதாவது ரொமான்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாலும் கலாய்ப்போம் நம்ம. அப்படியாக அந்த கேரக்டர் வச்சிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். அப்படியே சேரன் வந்து எங்கே கடத்தி கொண்டு போவார்னாக்கா காலேஜ் லைஃப் கடத்தி கொண்டு போவார். காலேஜ் லைஃப்ல அப்படியே டோட்டல் லேண்ட்ஸ்கேப்பே மாற்றி இருப்பார். தமிழ்நாட்டிலே நினச்சிருந்தா அவர் வச்சிருந்துருக்கலாம் அந்த காலேஜை. ஆனால் ஒரு கல்லூரி காதலுங்கிறது வந்துட்டு கேரளாவில் ஒரு மலையாளி கூட அமைகிற மாதிரி வச்சிருப்பாங்க. அழகான நுட்பமான ஒரு விஷயத்தை கையாண்டிருக்காருன்னு பார்க்குறேன். ஏன்னா காதலுங்கிறது வந்து எல்லாத்தையும் கடந்தது இல்லையா? சாதி, மதம், மொழி, இனம் எதுவுமே அதுக்கு வந்துட்டு தடை கிடையாது. எல்லா பேரியரையும் உடைச்சிட்டு தான் ஒரு காதலுங்கிறது வந்து. காதலுக்கு என்னங்க அல்டிமேட் நோக்கம்? ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு பொண்ணை பார்த்தோம், அந்த பொண்ணை ஏன் பிடிக்குது எதுக்கு பிடிக்குதுன்னே தெரியாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு காதலை டிஃபைன் பண்ணுறதே எப்படின்னு தெரியலங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒரு காதலுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. சில பேருக்கு பார்த்தா காதல் வருது, சில பேருக்கு பழகணுன்னே காதல் வருது, சில பேர் பழகினாலும் காதல் இல்லைன்னு போயிடுறாங்க. இப்படி வந்து காதலுக்கு டெஃபினேஷனே கிடையாதுங்க. அது ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போச்சுன்னா அது பேர் காதல் தான். அது பார்த்த உடனே பிடிக்குதோ, இல்லை பார்த்து பேசின உடனே பிடிக்குதோ, இல்லை ஒரு பத்து வருஷம் கழிச்சு பிடிக்குதோ, இல்லை பதினஞ்சு வருஷம் கழிச்சு பிடிக்குதோ, இல்லை காலம் போன காலத்தில் பிடிக்குதோ, ஆக மொத்தம் பிடிச்சா ஒரு ஆணும் பெண்ணும் பிடிச்சி அந்த உறவுக்குள்ள நகரணும்னு விரும்பிட்டாலே அதுக்கு பேர் காதல். அந்த காதலை டிஃபைன் பண்ணவே முடியாது. நீங்கள் எப்படி வந்து நீருக்கான கலரை வந்து டிஃபைன் பண்ண முடியாதோ, சில விஷயங்களை வந்து நீங்கள் உலகத்தை டிஃபைன் பண்ண முடியாதுன்ற மாதிரி காதலுங்கிற உணர்வு வந்து நீங்கள் டிஃபைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹார்டான விஷயம். காதலில் கை தேர்ந்த ஆட்களை யாரை வேணா நீங்கள் போய் கேளுங்க, அவங்களுக்கும் விளக்கம் சொல்ல தெரியாது, நமக்கும் தெரியாது. அப்படியான விஷயத்தை அழகாக அந்த காலேஜ்லையும் கையாண்டிருப்பாரு. அப்போ காலேஜில் ஆக்சுவலாக கோபிகா அந்த ரோல் பண்ணியிருப்பாங்க, லத்திகா அவங்க பேர் அதில். அவங்க கூட ஒரு அழகான ஒரு போர்ஷன் போய்கிட்டு இருக்கும். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மொழி இதையெல்லாம் காரணமாக காட்டி அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுடுவாங்க. அடிச்சு அதான் நார்மலாக காதலிச்சா பிரிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இயல்பான விஷயம். அது ரெண்டாயிரத்தி நாலில் எடுக்கப்பட்ட படம் போது யோசிச்சு பாருங்க, அடித்து பிரித்து இழுத்துட்டு போயிடுவாங்க. அப்படியாக அந்த காதலை வந்து முறிஞ்சிருக்கும். நிறைய பேரை வந்து இது ஊன் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அந்த காலகட்டத்தில் வந்துட்டு காதலிச்சு இந்த சாதியாலையும் மொழியாலையும் இனத்தாலையும் மதத்தாலையும் சேர முடியாமல் போன ஆட்கள் எக்கச்சக்கமான ஆட்கள் இருந்திருப்பாங்க. அப்படியாகத்தான் அதை கையாண்டிருப்பார். அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து நீங்கள் இன்னொரு போர்ஷனுக்குள்ளே போடுறாரு. அப்போ திரும்ப ஸ்னேகாவை கொண்டு வருவார். ஸ்னேகா வந்துட்டு அது காதல் தானோ இதுவும், ஏன்னா தொடர்ச்சியாக காதலை காமிச்சிட்டே இருக்கிற, அப்போ இந்த போர்ஷன் காதல் தான் இருக்கும்போது இது அழகான நட்பாக காமிச்சு முடிச்சிருப்பாரு. ஆக்சுவலாக வந்துட்டு இவர் ரொம்ப ஹார்டான ஒரு பேசுக்குள்ளே போயிருப்பார். என்னன்னாக்கா சேரன் வந்துட்டு அந்த ரெண்டாவது காதல் முடிவுங்கிறது ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். நான் ஸ்கூலில் சொன்ன மாதிரி ஸ்கூல் லவ்ங்கிறது வந்து என்னன்னே தெரியாத ஒரு காலகட்டம். அது வந்து வெளில வர்றது எல்லா அது ஒரு அழகான உறவு, அது அவ்வளோதான், அது அங்கேயே முடிஞ்சிடுச்சு, ஸ்டாப். ஆனால் இது எல்லாம் தெரிஞ்சு ஒரு லவ்வுக்குள்ளே போயிட்டு அந்த லவ்னா என்ன, ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கு, நம்ம திருமணம் வரைக்கும் போகலாம் அப்படின்னு அந்த அந்த அறிவெல்லாம் எட்டிய பிறகு ஒரு காதல் வந்ததுக்கப்புறம் அதை பிரியறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதுவும் நம்ம ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு நம்மளை பிரிக்கிறாங்கிறது ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும்ல. அப்போ ஒருத்தர் எப்படி தள்ளப்படுவான், என்னதான் நீங்கள் ரொம்ப தெளிவான ஆளாக இருந்தாலும் ரொம்ப அழகாக பேசக்கூடிய ஆளாக இருந்தாலும் கூட யோசிச்சு பாருங்களேன், லவ் ஃபெயிலியர் ஆகிட்டானா ஒருத்தன் பயங்கரமாக ஃபிலாசபிலாம் பேசுகிற ஆளாக இருப்பான். ஒரு பொண்ணு அவனை விட்டுட்டு போயிடுச்சுன்னா வந்து தம் அடிக்க ஆரம்பிச்சிருவான், சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிருவான், விழுந்து புரள ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி சேரன் கேரக்டர் அப்படிதான் விழுந்து புரள ஆரம்பிச்சிருவான். அந்த விழுந்து பொருளாதாரம் அந்த ஹீலிங் ப்ராசஸ் கூட தான் அந்த தோழி வராங்க, அந்த ஸ்னேகா வராங்க. அப்போ அதுக்குமே கூட ஒரு பொண்ணு தேவைப்படுறாங்க பாருங்க. அந்த அழகாக வந்துட்டு அந்த ஹீலிங், அதாவது அவன் காயப்பட்ட அந்த மனசை வந்துட்டு மீட்டு கொண்டு வர்றதுக்கு வந்துட்டு அங்கே ஸ்னேகா தேவைப்பட்டாங்க. அதை திருப்பி காதலாக முடிக்காம அது நட்பாகவே முடிச்சதுங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே ஒரு தடுமாற்றம் இருக்கும் சேரனுக்கு, அதையும் கூட அழகாக சொல்லி முடிச்சிருப்பாரு. இது காதல் இல்லை, ஸ்னே அதாவது நட்பு தான். ஸ்னேகாவை வச்சு ஸ்னேகத்தை அழகாக டிஃபைன் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்கே அந்த ரொம்ப ஒரு நான் அந்த ஹார்ட் ஃபேஸ் இருந்த காதல் தோல்வியில் இருந்தார் அப்படின்னும் பொழுது இவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் பாதிப்படைஞ்சிருப்பாங்க. ஆக்சுவலாக என்ன, இவங்களுடைய அப்பா அம்மா எல்லாரும் ஒரு பையன் எந்த விஷயத்தையும் பண்ணாமல் குடிச்சிட்டு தம் அடிச்சுக்கிட்டு விழுந்து புரண்டுக்கிட்டு தன்னிலை இழந்து ஒரு ரெண்டு வருஷத்தை மூணு வருஷத்தை வீணாக்குறானாக்கா எந்த அப்பா அம்மாவும் பயங்கரமாக சோகமாவாங்க, பயங்கரமாக வயிறு எறிவாங்க. வயிறு எறிவாங்கன்றத தாண்டி தான் புள்ள இப்படி போதேன்னு சொல்லிட்டு அப்போ அந்த அப்பாவுக்கும் அந்த மகனுக்குமான உரையாடலை ரொம்ப சூப்பராக வச்சிருப்பாப்புல. என்னன்னாக்கா அந்த அப்பா போய் சொல்லுவாப்புல, ரெண்டு வருஷம் நீ அந்த பொண்ணை சந்திச்ச, அவர் பிரிஞ்சு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளோ வருத்தப்பட்டு இவ்வளோ விஷயங்கள் பண்ணுற, உன்னை இருபது வருஷம் நாங்கள் வளர்த்துட்டோம், நீ இப்படி இருக்கிறத பார்த்து நாங்கள் என்னப்பா பண்ணுறது, நானும் உங்கள் அம்மாவும் சரக்கு தம்மெல்லாம் அடிக்கட்டுமா சரக்கு அடிக்கட்டுமா உருள்ட்டமான்னு கேட்பாப்புல. அது ஹார்ட் ஹிட்டிங் டைலாக்காக இருக்கும். ஆக்சுவலாக அது ரொம்ப வேல்யூவான ஒன்று. சில பிரிவுகள் நம்மளுக்கு காயத்தை ஏற்படுத்தும் தான், ஆனால் அந்த காயத்தை நாம் சுமக்கிறதுக்கு அடுத்தவங்களையும் சேர்த்து காயப்படுத்துறோம்ல, அது ரொம்ப ரொம்ப அபத்தமானதுங்கிறத அங்கே அழகாக சொல்லிட்டு கடந்து போயிருப்பாப்புல சேரன். அப்போ ஒரு ரைட்டராக எந்த அளவுக்கு வலிமையானவர் சேரனுங்கிறத நம்ம அங்கே பார்க்குறோம் இல்லையா. எக்ஸ்ட்ரா அவருடைய ஃபர்ஸ்ட் படம் அவர் ஹீரோவாக நடித்தது ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாப்புல. இப்படியாக முடிச்சுட்டு டெஸ்டினியை கொண்டு போயிட்டு அரேஞ்ச் மேரேஜில் வச்சிருப்பாப்புல. ஆக்சுவலாக லவ்வை வந்து நம்ம தேடிக்கிட்டே இருப்போம் தேடிக்கிட்டே இருப்போம். அந்த லவ்வுங்கிறது லவ்வுலேயே அமைஞ்சிட்டா ரொம்ப அழகான விஷயம். நாமளாக ஒரு பொண்ணை தேடி போகும்போது அந்த லவ் கை கூடி அது கடைசி வரைக்கும் லைஃப் லாங் வரப்போகுதுனாலும் சந்தோஷம். இல்லை அரேஞ்ச் மேரேஜில் தான் போயிட்டு அந்த லவ் கிடைக்கும் அப்படின்னாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாப்புல. அங்கே டெஸ்டினி, மனிதனுக்கு டெஸ்டினிங்கிறது லவ் தான். அது ஒன்று ரெண்டு மூணுன்னு கடந்து போனாலும் கூட கடைசியில் ஒருத்தவங்க கூட கை கோர்த்து நம்ம லைஃப் லாங் ட்ராவல் பண்ண போகிறோம், நம்ம கூட பார்ட்னராக ஏற்றுக்க போகிறோம்னாக்கா அவங்கள எப்படி நம்ம பார்த்துக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். அதை விட்டுட்டு ஆமாம் அந்த நினைவுகளை நம்ம வந்துட்டு எப்பயுமே அழிக்கவே முடியாதுங்க. நீங்கள் ரெண்டு மூணு காதலை கடந்து வந்திருப்பீங்க. ஆக்சுவலாக காதல்னு இருந்தால் நான் எப்பயுமே சொல்கிறது தான், ஆனானப்பட்ட ஃபாதர் ஆஃப் சவுத் ஆஃப்ரிக்கா என்று அழைக்கப்படுற, சவுத் ஆஃப்ரிக்காவினுடைய தந்தை என்று அழைக்கப்படுற நெல்சன் மண்டேலாவுக்கு மூணு காதல் கடந்து நாலாவது காதல் தான் கை கூடுச்சுன்னு சொல்லுவார். அப்போ அது போல் வந்துட்டு காதலுங்கிறது என்றைக்கோ ஒரு நாள் கை கூட தான் செய்யும். அது அரேஞ்ச் மேரேஜில் போய் அமைஞ்சாலும் சரி, லவ் மேரேஜில் நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு பொண்ணை ஏற்றுக்குங்க. அரேஞ்ச் மேரேஜ் நிர்பந்திச்சு போய் அதாவது நீங்கள் ஒரு பொண்ணை ஏற்றுக்கிட்டீங்கன்னா தான் அது அபத்தமாக போய் முடியும். அப்படியாக அமைஞ்சு அந்த கதையை முடிச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பள்ளியில் எல்லாமே பள்ளியில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். அதனால் இந்த ஒரு படத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பள்ளி கால நினைவுகள் வரும், கல்லூரி கால நினைவுகள் வரும்.
இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒர்க் ஸ்பேஸில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடந்து வந்தீங்க அப்படிங்கிறது. அதெல்லாம் நான் எப்பயுமே கூடுதல் ஸ்பெஷலாக பார்க்குறது பள்ளி காலம். ஏன்னா பள்ளி காலம்ங்கிறது எல்லாமே ஃபஸ்ட் இல்லையா? முதல் காதல், முதல் முத்தம், கிடைச்சவங்களுக்கு சொல்கிறேன், முதல் சண்டை, முதல் நட்பு, முதல் தோழி, முதல் வெற்றி, முதல் ஏமாற்றம், முதல் தோல்வி, முதல் முயற்சி, முதல் பயிற்சின்னு சொல்லிட்டு எல்லா முதலும் பள்ளியில் தான் நம்ம ஆரம்பிச்சிருப்போம். ஆக அந்த ட்ராவலில் ஆரம்பித்து அது எப்படி பரிணாமம் பெற்றுக்கிட்டே ஒவ்வொரு காலகட்டமாக மாறி வந்து நம்மளுடைய டெஸ்டினி அடைகிறோம், லவ்வில் டெஸ்டினி அடைகிறோம் அப்படிங்கிறது தான் அந்த படம். At last love core of human, core of human கூட சொல்ல முடியாது, கோர் ஆஃப் லிவிங் பீயிங்னே சொல்லலாம். ஒரு உயிர் வாழறதுக்கான அடிப்படை காரணமாக இருக்கிறது காதல், அன்பு, நட்பு. அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. ஏதாவது இங்கிலீஷில் வந்துட்டு ஒரே வார்த்தை டிஃபைன் பண்ணுறாங்க லவ்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஊரில் வந்துட்டு ஒவ்வொரு உறவுகளுக்குமான அந்த அன்பை வந்துட்டு வெவ்வேறு வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. காதல்னு சொல்லுவாங்க, அன்புன்னு சொல்லுவாங்க, பாசம்னு சொல்லுவாங்க. இப்படியான ஒரு வெல்த்தியான ஒரு லாங்குவேஜ் கொண்ட ஆள் நம்ம. அப்போ எந்த அளவுக்கு நம்ம வெல்த்தியான லாங்குவேஜ், வெல்த்தியான மொழி வளமை வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு வெல்த்தியாக காதலிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரே வேண்டுகோளாக வச்சுக்கிட்டு, காதலிங்க, தயக்கம் இல்லாமல் காதலிங்க, சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து சரியான ஆட்களோடு ட்ராவல் பண்ணுங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். நம்ம யார் கூடயாவது கை கோர்த்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா சின்ன சின்ன விஷயங்களுக்காக, சின்ன சின்ன முரண்களுக்காக முறிக்கிறத தவிர்க்கு, அதாவது அந்த உறவை முறிச்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை பெருமளவு தவிர்த்துட்டு நம்ம எவ்வளோ பாசிட்டிவாக இருந்திருக்கோம் நம்ம அந்த உறவுல, அந்த ரிலேஷன்ஷிப்பில், அதையெல்லாம் கொஞ்சம் அசை போட்டு அந்த முரண்களை எப்படி நம்ம களைய, அந்த பாசிட்டிவை கையில் எடுத்துக்கிட்டு அந்த முரண்களை எப்படி களைய முடியும்னு பாருங்கள். ஏன்னா முறிவுகள் வந்துட்டு எப்பொழுதுமே முடிவுகள் கிடையாது. சேர்ந்து இணைந்து பயணிப்பதில் நிறைய அலாதியான விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். சேரனின் autograph என்றைக்கும் நினைவாக இருந்து கொண்டே இருக்கும், உங்களுடைய நினைவுகளை தூண்டிக்கொண்டே இருக்கும். அந்த வகையில் இந்த வீடியோ வந்துட்டு எனக்கு ஒரு மறக்க முடியாத நினைவுன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் ஒரு நல்ல ஒரு படத்தை பற்றி உங்ககிட்ட பேசும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தமிழரசன்.